Vijay TV Sivaangi நான் மலையாள பிக் பாஸ்க்கு போறேன், எல்லாரும் எனக்கு சப்போர்ட் பண்ணுங்க அப்படின்னு ஒரு ஹாப்பியான நியூஸை ஷேர் பண்ணியிருக்காங்க. இதை பார்த்த ரசிகர்கள் பலருமே அதிர்ச்சியில இருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா sivaangi தமிழ் பிக் பாஸ்ல கலந்துக்காம மலையாள பிக் பாஸ்க்கு கலந்துக்க போறாங்களா அப்படின்னு ஆர்வத்தோட பார்த்துட்டு இருக்காங்க. மேலும் இங்கதான் sivaangi ஒரு மிகப்பெரிய ட்விஸ்ட வச்சிருக்காங்க. அதாவது அவங்க மலையாள பிக் பாஸ்க்கு போறது, ஆனா அங்க போயிட்டு அவங்க ஸ்டேஜ் பர்ஃபார்மன்ஸ் பண்ண போயிருக்காங்க. அதை தான் நான் பிக் பாஸ்க்கு போறேன் அப்படின்னு மென்ஷன் பண்ணியிருக்காங்க. சோ இதை யாரும் தப்பா எடுத்துக்க வேண்டாம் அப்படின்னு ஃபன்னியா இந்த வீடியோவை கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தான் ஷேர் பண்ணியிருக்காங்க. ஒரு செகண்ட் எல்லாருமே அவங்க உண்மையிலேயே பிக் பாஸ் போறாங்க அப்படின்னு நினைச்சு பயந்துட்டாங்க. சோ அவங்க நல்லா பர்ஃபார்மன்ஸ் பண்ணணும் அப்படின்றதுக்காக தான் அங்க போய் மாசா பர்ஃபார்மன்ஸையும் பண்ணி முடிச்சிருக்காங்க. பர்ஃபார்மன்ஸ் பண்ணும்போது எடுக்கப்பட்ட வீடியோவுமே ஷேர் பண்ணியிருக்காங்க. சோ sivaangi ஒருவேளை பிக் பாஸ்க்கு போயிருந்தா எப்படி இருந்திருக்கும், மாசா இருந்திருக்குமா? குக் வித் கோமாளில அவங்க டைட்டில் வின் பண்றதை ஜஸ்ட் மிஸ்ல மிஸ் பண்ணிட்டாங்க. சோ கண்டிப்பா தமிழ்லயும் மலையாளத்துல பிக் பாஸ்ல அவங்க கலந்துக்கிட்டாங்கன்னா கண்டிப்பா டைட்டில் வின் பண்ணணும் அப்படின்றத ரசிகர்களோட ஆசையா இருக்கு.